சொரமா கேட்க கொஞ்சம் அப்படி இருக்கான் முருகா மூணு நாளா உனக்கு எல்லா அபிஷேகமும் பண்ணை நீ கண் தரக்கல, எங்க கண்ணீராலவும் கால கழுவணும் நீ கருணை காட்டல முருகா என் மகனுக்கு இன்னோடு ஆயில் முடிது என்கின்ற நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வருது முருகா வேணும் நீங்க குலத்துக்கு காவலாய் காக்காத பழி உன்ன வந்து சேர்றதுக்குள்ள நாங்க உன்கிட்ட வந்துடுறோம் முருகா உன்கிட்ட வந்துடுறோம் முருகா உண்மேல் வைத்திருக்கின்ற நம்பிக்கை எங்களால உயிர் வாழ முடியாது அதனால நாங்க சாவதற்கு முன்னாடி ஒரு தடவை ஆச்சைய மகனை கண்ணல காட்டு முருகா காட்டு என் மகனை கண் முன்னால காட்டு முருகா என் மகனை காட்டு முருகா காட்டு காட்ட மாட்டியா முருகா காட்ட மாட்டியா முருகா முருகா காப்பாத்து முருகா எரும மேல ஏறி அமன் வரும்போது போது மயில் மீது ஏறி நீ வருவேனு கந்தர் அனுபூதி சொல்லுதே இப்ப என் ஆயில் முடிகிற அறிகுறியா எரும கெடா ரூபத்துல என்ன துரத்துக்கிட்டு வர எமன் கிட்ட இருந்து என்ன காப்பாத்த மாட்டியா முருகா பசியால் அழுது புலமிய ஞான சம்பந்தருக்கு ஓடி வந்து பால் கொடுத்தா உன் தாய் பசியால் அழுத குழந்தைக்கு பார்வதி ஓடி வந்து கருணகாட்டி இருக்கும்போது

கடையாக இருக்கிற எதையும் நான் பார்க்க கூடாது என்பதால் தானே எனக்கு அந்தகன் என்ற பெயர் இருக்கிறது வேலை வந்தது அவன் விதி முடிந்தது நானும் வந்தேன் இல்லை அவன் இம்மண்ணில் இன்னும் பல காலம் வாழ வேண்டும் என்று விரும்புவோம் மன்னிக்கவும் ஒருவரின் விதி முடிந்ததும் அரைக்கால் கால் வினாடி கூட கூட்டவோ அல்லது குறைக்கவோ செய்யாமல் இதுவரை நான் உயிர்களை கவர்ந்து வந்திருக்கிறேன் இப்படி நேரத்தோடு ஒட்டியிட்டு நெறி தவறாமல் எனது கடமையை செய்து வந்ததால் வருவதால் வர போவதால் தானே எனக்கு தர்மராஜன் என்கிற பெயரும் இருக்கிறது அதனால் தானே மும்மூர்த்திகளான அயனோ இல்லை அறியோ இல்லை அரணோ கூட

அம்மூ মূর্তিகளுல் எம் மூர்த்தியும் காக்க வரமாட்டார் நீ சிந்தித்து முடிவுக்கு வர இன்னும் சில விநாடிகள் உமக்கு அவகாசம் அளிக்கிறேன் நீ ஆயிரம் சொன்னாலும் எச்சிறவனின் உயிரை பறிக்காமல் இங்கிருந்து போக மாட்டேன் நீம் இனியும் மோரடி வைத்தால் காலனே அந்த அரியே உமக்கு காலனாகி விடுவார் हा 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 காலனுக்கு ஒரு காலனா அது இந்த அதுவும் எம் சிவபெருமானின் பாலனா பாலனாலை உனக்கு வேலி வந்து விட்டது விட்டதுகளே என்னை காப்பாற்றுங்கள் என்னை காப்பாற்றுங்கள் என்னை காப்பாற்றுங்கள் மாமா தங்கள் அனைவரையும் வணங்குகின்றேன் கந்தசேனா பிரணவத்திற்கு பொருள் தெரியாத காரணத்தினால் எனக்கு மண்டையில் குட்டு வைத்தாய் கொடுஞ்சிறையில் தள்ளினாய் எதற்கு பொருள் தெரியாததால் யமனுக்கு இந்த நிலை பக்திக்கு பொருள் தெரியாததால் வந்த வினை அதை புரிய வைப்பதை விட்டுவிட்டு இப்படி சிறைப்பிடித்து விட்டால் விதி முடிக்கும் வேலையை யார் செய்வது பழங்கதையை மறந்து விட்டீரா கோபிக்க வேண்டாம் குமரா வேண்டுகோள் விடுtene தவிர விவாதிக்க வரவில்லை மகா பிரபு என்னை வம்பில் மாட்டி விட வேண்டாம் என்று வரும்போதே சொன்னேனே கேட்டீர்களா யமதர்மா நீ பெரிய தவறு செய்து விட்டாய் முருகன் என்பவன் யார் என் மருமகன் பெற்ற தந்தைக்கே பிரணவத்துக்கு பொருள் கூறிய பெரிய ஞானி மூவாயிரம் யானைகள் பலம் கொண்ட சூரபத்மனையே இரு கூறாகப் பிழந்தவன் பேசாமல் அவனிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு வந்த வந்தவேளையை முடித்துக்கொண்டு போகும் வழியை பார் என்ன கார்த்திகேயா சூதுக்கலையை கற்றுணர்ந்த மதுசூதனரே உமது சூழ்ச்சிக்கலையை நானும் அறிவேன் மன்னிப்பு கேட்பதாம் அந்த காரியத்தை முடித்துக்கொண்டு போவதா போச்சியே எனது நோக்கத்தை மாற்றுவீரனை நிற்கிறீர் அப்படிதானே மாமாதே பேசினா நீ எதிர்த்து பேசினாய் என் என்பாவிஷ்ணுவ நீ மதிக்கவில்லை சிறுபிள்ளை என்பதை நிரூபித்து விட்டார் சிறு பிள்ளை தந்தையே ஆயினும் நான் ஒருவன் மட்டும் தான் ஆண் பிள்ளை இவ்வளவு சுவாமி குமர என்ன இது சொல்லுகிறான் பிரணவத்திற்கும் விளக்கம் சொல்லுகிறான் இல்லையா பிரம்மா முதலில் இவன் விடுதலை பற்றி பேசுங்கள் மகேஸ்வரா உங்கள் குடும்ப சண்டையை கொஞ்சம் நிறுத்திவிட்டு என் கடமையை செய்ய அனுமதியுங்கள் குமரா ஒரு சிறுவனுக்காக யமனை சிறையில் அழைத்து வேதங்களையும் விதிகளையும் மாற்றது தவறு ஆமாம் சரவணா உன் தந்தை சொல்வதுதான் நியாயம் மகேஸ்வரி நீங்களும் எடுத்து சொல்லுங்களேன் ஆம் வேதங்களையும் விதிகளையும் மாற்ற இயலாது அன்னையே தங்களின் அபிமான பக்தரான அபிராமி பட்டர் அமாவாசை திதியை பௌர்ணமி என்று தவறாக கூறி மரணத்தின் வயலில் நின்ற போது அவன் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தங்கள் காதிலே அணிந்திருந்த தடாகத்தை கலச்சி வானிலே சுழற்சி வீசி அதிலே நிலவு அவ்வொழியை நிலவொழி அண்ணாலே பௌர்ணமி என்று கூறி தங்கள் பக்தரை தாங்கள் காப்பாற்றவில்லை பொதுவாக பெண்களுக்கு இறக்க குணம் அதிகம் உன் அன்னை என் தங்கை அவளும் ஒரு பெண்தானே விடுமோ என்று பயந்து அவசரப்பட்டு அப்படி ஒரு காரியத்தை செய்துவிட்டாள் அன்னை அவசரமிட்டார்கள் ஆனால் அதே காரியத்தை தாங்கள் யோசித்து திட்டமிட்டே செய்தீர்கள் எதை சொல்கிறாய் எனக்கு மனிதனாலும் மிருகத்தாலும் மரணம் இல்லை என்பதை உணர்ந்து இரண்டுமே இல்லாத நரசிம்மம் என்னும் ஒரு புது பிறவியை எடுத்து அவன் ரத்தத்தை குடித்து தங்கள் பக்தரை தாங்கள் காப்பாற்றவில்லையா மைந்தா அவர் புதிதாக பிறவி எடுத்தாரே தவிர உன்னை போல் பூமியில் இறப்பவரை எல்லாம் தடுத்து நிறுத்தவில்லை அந்த வகையில் பார்த்தால் எனக்கு தாங்கள் தான் குரு தந்தையே என்ன சொல்கிறாய் தங்கள் பக்தர் பொறுமையோடு பேசி வாங்க வேண்டியதை நிலைக்கு என்னை ஆளாக்கி விடாதீர்கள் சொல்லுங்கள் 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 அசுரரை அழிக்கவும் ஏழமை செய்தோரை அடக்கவும் விஸ்வரூபம் நீ உன் பக்தனை காக்க படைத்து எழுவாய் என்றுதான் உன்னை கொதித்தன செய்தோம் அதனால்தான் நமனை கூட உன்னை எதிர்த்து பேச தந்தையார் கட்டளையிட்டார் பிரபு இது மும்மூர்த்திகளும் இணைந்து நடத்திய சிறு விளையாடல் ஆம் மைந்தா உனக்கு என்ன வேண்டுமோ கேள் தந்தையே இதுவரை இதிகாச புராணங்களிலே இல்லாத ஒன்றை நான் கேட்க போகிறேன் இந்த வினாடி முதல் முருகா முருகா என்று உள்ளந்தோறும் யார் என்னை வணங்குகிறார்களோ அவர்களை காலன் என் அனுமதியின்றி நெருங்கவே கூடாது உன் காப்பாற்ற பிரபு பக்தனை இவ்வளவு போராடிய நீ அவனுக்கு அற்ப ஆயுளை கொடுத்து ஏன் அந்த குடும்பத்தையே அல்லலுக்கு ஆளாக்கினாய் அன்னையே ஒரு முருகடிமைதான் தனக்கு கணவனாக வர வேண்டும் என்று விரும்பிய என் பக்தை அவள் குழந்தைக்கு மட்டும் அறிவும் அழக வேண்டும் என்று கேட்டாலே என் இருக்க வேண்டும் என்று கேட்கவில்லை அதற்காக தான் இந்த சோதனை அவர்கள் குடும்பத்தோடு என்னை சரணடைந்து விட்டதால் அந்த குழந்தைக்கு விரும்பினேன் அதில் அந்த முருக அடிமைகளுக்கு இந்த முருகன் அடிமையாகிவிட்டான் அப்பப்பா பக்தர்களை காப்பதில் மட்டும் அல்ல சோதிப்பதிலும் எங்களையெல்லாம் மிஞ்சி விட்டாய் முருகா நீ மும்மூர்த்திகளும் சேர்ந்த முழு மூர்த்தி அப்பா உண்மைத்தான் பிரபு உண்மைத்தான் மைத்துனரே நீர் என்ன சொல்லுகிறீர் என்ன இருந்தாலும் அவன் நான் பெற்ற பிள்ளை அல்லவா சும்மா இருங்கள் என் அருள் பெற்ற பிள்ளை மைத்துனரே உண்மைதானுமா உண்மைதான் அவன் நம் பிள்ளை மைந்தா உன் புகழ் என்றென்றும் வாழ்க வளர்க மகனே மகனே சரவணா முருகன் யமன் கூட போராடி ஓ உயிரையே காப்பாத்திட்டாரு ஆமாப்பா சரவணா இனிமே நமக்கு எந்த குறையும் வராது நமக்கு மட்டும் இல்லையப்பா நெஞ்சில் உருவாய் நினைப்பின் இது காலம் தோன்றும் முருகா என்று ஓதுவாருக்கு எந்த குறையும் வராது மேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே கந்தனின் பெருமையை கணக்கச்சிதமாக நாடக வடிவில் புனைந்த ராஜாக்க மங்கலம் ஒன்றியத்தை சார்ந்த வள்ளியூர் ஒன்றியத்தை சார்ந்த நாடக குழுவினருக்கு வாழ்த்துக்கள் தொடர்ந்து நடனத்திற்காக ராஜாக்க மங்கலம் ஒன்றியம்